அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் அக்டோபர் 18ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் திருநாள். ஐப்பசி மாதம்னா சூரியன் துளாராசியில் பிரவேசம் அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பொதுவாகவே துலா ஸ்நானம் செய்கிறது ரொம்ப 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 நல்லது. அதுவும் குரு அதிச்சாரமாக வந்து அடுத்த ஒரு 2 நாளில் Kadagam த்துக்கு பயிற்சி அடையும் வேளையில் காவேரி ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. பயங்கரமான பலன்கள் கொடுக்கும். நடக்காத பல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியட் இன்றைய நாள்லேருந்து ஆரம்பிக்கிறது. ஸோ எல்லாருமே தயவு கூர்ந்து பண்ணுங்கள், தயவு கூர்ந்து கேளுங்க, பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. பூரம் நட்சத்திரம் சிம்மராசி, துவாதசி திதி தேய்பிறை, மகர ராசி அல்லது மகர லக்னம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிலோ காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். ஸோ இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால், நல்ல ஒரு பலத்தை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் கும்பத்துக்கு இருக்குது, மேஷம் தனுசுக்கு நல்லா இருக்குது, சிம்மத்துக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் வரும், பெருசாக கண்டுக்காதீங்க, செட் ஆகிடும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் சொன்னால் நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத சண்டைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வருவீங்க. பொதுவாக சில பேருக்கு காதல் கைகூடும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் நல்லா இருக்கிறனால பொதுவாகவே வீடு சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாயாருடைய ஆதரவு, மிக முக்கியமாக நிலப்புலன்கள் சார்ந்த பாதிப்புகள், தண்ணீர் சார்ந்த பாதிப்புகள் இருந்தால் கூட இன்றைய நாள் சரியாகும். பொதுவாக இன்றைய நாள் விவசாயிகளுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. மன மகிழ்ச்சி அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள். உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சஞ்சலங்கள் இருக்காது, கோபம் வராது. என்னன்னா எல்லார்கிட்டையும் தப்பு தெரியும், எல்லார்கிட்டையும் இது தப்பு அது தப்புங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இல்லாத ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கிறதுனால பொதுவாகவே அது மற்றவங்களுக்கு கன்ஃபியூஷன். கமல்ஹாசன் பேசுகிற மாதிரி நினச்சிக்காதீங்க, இருக்கிறது சொல்கிறேன். ஏன்னா சந்திரன் கேது சேர்ந்தால் நமக்கு மண்டை தெளிவாக இருக்கும்னா மற்றவங்களை குழப்புற மாதிரி இருக்கும். இந்த நாள் பயணங்களில் சற்று தடை ஏற்படலாம். என்ன ஓட்டங்களில் தடை கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ரகசியமாக எந்த வேலையை பண்ணாலும் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. அமோகமான நாள். ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லேருந்து நிவர்த்தி ஆவீங்க. பேச்சுனா பிரச்சனைங்கிற நிலைமைகள் இனிமேல் மாறும். மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். எல்லாமே நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாக போகிறது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கிறது. எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டு. குஷியான பிரயாணங்கள் உண்டு. நல்ல செலவுகள் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள். மன திருப்தி அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள். எந்த விஷயத்தையுமே ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். சில பேருக்கு ஆன்மீக பிரயாணங்கள் நாட்டங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான சந்திப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், மனோ நிம்மதி, தைரியம், சங்கல்பம் இது எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நினச்ச எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
நினைத்த காரியங்களில் கைகூடும். வெற்றி ஸ்தானம்ங்கிறது அதிகமாக இருக்கிறது. நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாக இந்த நாளில் உங்களுக்கு எந்த சங்கடமாக இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். நிறையா பேருக்கு தெய்வ அனுகிரகம் அபரிவிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தொழில் வேலை அந்தஸ்து உத்தியோக மாற்றத்தில் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். சில அலைச்சல்கள் இருக்கும், தாமதமாக சில விஷயங்கள் நடக்கும், ஆனால் நடந்து முடிஞ்சிடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நல்லபடியாக நடக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றத்தும் நல்ல ஒரு வலிமையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தைரிய வீரியஸ்தானம்ங்கிறது அபரிவிதமாக இருக்கிறது. முக்கியமான கம்யூனிகேஷன்லாம் இப்போ நடைபெறும். பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஒரு சில பேருக்கு இந்த வயிறு உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். கோபத்தாபங்கள் எது இருந்தாலும் உட்காந்து பேசி முடிச்சுக்கிறது நல்லது. தேவையே இல்லாத குழப்பம், தேவையே இல்லாத கசப்பான உணர்வுகள் இதெல்லாம் மறந்துட்டீங்கன்னா இன்றைய நாள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சில விஷயங்கள் மட்டும் நமக்கு செட் ஆகாத மாதிரி தோணும், பெருசாக கண்டிக்காதீங்க, சரியாயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராகவேந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தைரியமாக பல காரியத்தை முடிப்பீர்கள். பொருளாதாரத்தில் அபரிவிதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்களில் கிளாரிட்டி இருக்கும். எதுக்காக இருந்தாலும் சரி கொஞ்சம் கூட தயங்காமல் முடிக்கக்கூடிய தெய்வ அனுகிரகம். முழுக்க முழுக்க ருத்ர ஜபம் செய்தால் போதும், வெற்றி நிச்சயம். அவ்வளோதான். சாம்பல் நிறத்தை யூஸ் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களும் பக்குவமாக நடக்கும், பக்குவமாக இருக்கும், கவலையே கிடையாது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து பகையெல்லாம் தீரும், கடனெல்லாம் கொஞ்சமாக கம்மியாகும். நிறையா அந்த வாடகைக்கு வாங்க வேண்டியது, கொடுக்க வேண்டியது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இன்றைய நாள் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம். ஸோ எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.